வணக்கங்க. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா டி மனோஜ்குமார். அப்பா பேர் தங்கமுத்து, அம்மா பேர் சாந்தி. அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. தம்பி செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காரு. பிறந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா நாலு முப்பத்தி ஆறு பிஎம். பெருந்துறைங்க. மகம் பாது மகம் பாதம் நாலு, சிம்ம ராசி, தனுசு லக்கணங்க. பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். தம்பி பாருங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இப்போ உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். தம்பி வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ அக்ரி முடிச்சிருக்காரு. முப்பதாயிரரூவா சம்பாதிக்கிறாரு. கொங்கு நாடாருங்க. அதாவது பெருந்துறையில் இருக்காங்க. கோயில் வந்து சிறு அன்னம்மா ராசாத்தாள் கோயில், வெள்ளோடுங்க. உடன் பிறப்பு வந்து தம்பி ஒன்று. பையன் நல்லா இருக்கா அப்படி நல்லா ஒழுக்கமான பையன்தான். நீங்கள் வந்து கண்டிப்பாக இதுக்கு ஜாதகம் இருந்தால் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். Nine five two four zero six double five eight nine. Nadar சமுதாயத்துக்கு இந்த லிங்க்கை பரவுங்க. அப்போ தான் கிராமத்து சைடில் இருக்கிற குழந்தைகளுக்கும் இந்த லிங்க் போச்சுன்னா சீக்கிரம் வரன் அமையும். வாழ்க வளமுடன். இந்த இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகங்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு உடனுக்குடன் வந்துடும். திருமணம் உறுதியாகிவிட்டால் என்னை தெரியப்படுத்துங்க. அந்த வீடியோ டெலீட் பண்ணிடலாம். வாழ்க வளமுடன்.